நீ மறுபடியும் பிறந்திருக்கிறாயா? ரீபார்ன். என்னது, மறுபடியும் பிறக்கணுமா? ஆமாங்க, நாம் மறுபடியும் பிறந்தால் அன்றி இறையாட்சியை காண இயலும் இயலாது என்று இன்றைய வார்த்தை நம்மை சிந்திக்க அழைப்பு விடுகிறது. மறுபடியும் பிறப்பதனால் எனக்கு என்ன நடக்கிறது என்ற உண்மையை வார்த்தை சொல்லித் தருகிறது. வாங்க, வார்த்தையோடு ஒரு பயணம் செய்வோம். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. உயிர்த்த ஆண்டவரின் வல்லமை உங்களையும் உங்கள் குடும்பங்களை வழிநடத்த உங்களை நான் வாழ்த்துகிறேன். அன்புக்குரியவர்களே, யோவான் நற்செய்தி மூன்று மூன்று அழகாக சொல்லுகிறது, மறுபடியும் பிறந்தாலன்றி எவரும் இறையாட்சியை காண இயலாது. இன்னைக்கு நிக்கொதேமுவை மறுபடியும் பிறப்பதை பற்றி அழகாக நற்செய்தி அவருக்கு விளக்கம் சொல்லுகிறார். ஏன் மறுபடியும் பிறக்க வேண்டும்? நான் மறுபடியும் பிறப்பதால் என்னத்தான் நடக்கிறது என்ற உண்மையை வார்த்தை சொல்லித் தருகிறது. நான்கு உண்மைகள். ஒன்று, மரணத்திலிருந்து தப்புவிக்க ஒரு வழியாக பார்க்கப்படுகிறது. ரோமையர் புத்தகம் ஐந்து பன்னெண்டு சொல்லுவது போல, ஒரே ஒரு மனிதன் வழியாய் பாவம் இந்த உலகத்தில் நுழைந்தது. அந்த பாவத்தின் வழியாய் சாவு வந்தது. எல்லா மனிதரும் பாவம் செய்ததால் சாவு கவ்விக்கொண்டது என்று சொல்லப்படுகிறது. பிறக்கும் போதே நம் மீது ஒரு வடுவாக, ஒரு முத்திரையாக இந்த பாவத்தின் முத்திரை நம் மீது இருக்கிறது. இதிலிருந்து விடுபட யோவான் மூன்று பதினெட்டு சொல்லுகிறது, அவர் மீது நம்பிக்கை கொள்வோர் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவதில்லை, ஆனால் நம்பிக்கை கொள்ளாதோர் ஏற்கனவே தீர்ப்பை பெற்றுக் கொண்டனர் என்று சொல்லப்படுகிறது. மரணத்திலிருந்து தப்புவிக்க அவரை முழுமையாக நம்பி நம் மீது இருக்கின்ற அந்த பாவம் என்ற முத்திரையை அகற்றுவதற்காக நாம் மறுபடியும் பிறக்க வேண்டும் அன்பார்ந்தவர்களே. அது எப்படி என்பதை இரண்டாவது ஆவிக்குரிய காரியங்களை அறிந்து கொள்வதன் வழியாக ஒன்று கொரிந்தியர் ரெண்டு பதினாலு சொல்லுவது போல, மனித இயல்பை உடைய ஒருவர் கடவுளின் ஆவிக்குரியவற்றை ஏற்றுக்கொள்வதில்லை, அவை அவருக்கு மடமையாக தோன்றுகிறது. எனவே தூயாவின் துணை கொண்டே ஆய்ந்துணர முடியும் என்று தூய ஆவியானவரின் கொடைகளை பெற்று நாம் அனைத்தையும் ஆய்ந்துணர்ந்து அறிந்து கொள்ள வேண்டும், அந்த முதல் முத்திரையை உடைப்பதற்காக. மூன்றாவது, இதயத்தை புதுப்பிக்க வேண்டும். நமது இதயத்தில் இருக்கின்ற இந்த இதயத்தில் தான் அனைத்து எல்லாமே போய் ஸ்டோர் ஆகிற ஒரு பெரிய ஸ்டோர் ரூம் இந்த இதயம் தாங்க. இந்த இதயம் முற்றிலுமாக தூய்மையாக்கப்பட நாம் மறுபடியும் பிறக்க வேண்டும். நான்கு, கோப கனல், கோப கிளைகளிலிருந்து நாம் முற்றிலுமாக விடுபட நாம் மறுபடியும் பிறக்க வேண்டும். எபேசியர் புத்தகம் ரெண்டு மூன்று சொல்லுவது போல, தீய நாட்டத்தில் ஒரு காலத்தில் நாம் எல்லோரும் இருந்து நம்முடைய ஊனியல்பின் தீய நாட்டங்களின்படி வாழ்ந்து உடலும் மனமும் விரும்பியவாறு செயல்பட்டு மற்றவர்களைப் போல நாமும் இயல்பாக கடவுளின் சினத்துக்கு ஆளானோம். ஆனால் கடவுள் மிகுந்த இரக்கமுடையவர். அவர் நம் மீது மிகுந்த அன்பு கொண்டுள்ளார். எனவே நமது வாழ்க்கையில் இந்த நான்கு காரியங்கள் வேண்டும். மரணத்திலிருந்து தப்புவிக்கவும், முழுமையான ஆவிக்குரிய செயல்களை பெற்றுக்கொள்ளவும், நமது இதயத்தை புதுப்பிக்கவும், கோப கிளைகளிலிருந்து விடுதலை அடையவும். இந்த நான்கில் முழுமையை நாம் கற்றுக்கொள்ளுகிற பொழுது மறுபடியும் பிறக்கிறோம் அன்பார்ந்தவர்களே. அவ்வாறு பிறக்கின்ற பொழுது இன்றைய முதல் வாசகம் சொல்லுவது போல எதையும் தனக்கென்று வைத்துக் கொள்ளாமல் எல்லாமே பொதுவாக கருதி உயிர்த்த ஆண்டவரின் வல்லமையோடு உயிர்ப்பின் நற்செய்தியை பறைசாற்றுவதில் மட்டுமே நாம் கவனம் செலுத்த முடியும். எல்லாமே காமன் தான் அப்படின்ற ஒரு முழுமையான காமன் குட், பொதுவாக அனைவருக்கும் உதவுவதாக நாம் காணப்பட வேண்டும். அப்பொழுது தான் இந்த உயிர்ப்பு வெற்றியின் சின்னமாக நமக்கு கொடுக்கப்படுகிறது. எனவே நாம் மறுபடியும் பிறக்க வேண்டும் அன்பார்ந்தவர்களே. எபேசியர் ரெண்டு எட்டிலிருந்து சொல்லுவது போல, அருளால் அல்ல நம்பிக்கையின் வழியாக மீட்கப்பட்டிருக்கின்றோம். இது உங்கள் செயலால் அல்ல, மாறாக கடவுளின் கொடை என்று. அவரது கொடையை நாம் பெற்றவர்களாக நம்மிடம் இருப்பது அனைவருக்கும் சொந்தம் என்பதை உணர்ந்து கொண்டு நாம் மறுபடியும் பிறப்போம், ஆசிரியை பெறுவோம். குடும்பத்துல பிரச்சனை, எத்தனையோ வகையான துன்பங்கள் இருக்கிறதா, நாம் மறுபடியும் பிறக்க வேண்டும். காரணம், நம் மீது அந்த பாவம் என்ற முத்திரையை அகற்றி ஆவிக்குரிய செயல்களை பெற்றுக்கொண்டு நமது இதயத்தை தூய்மைப்படுத்தி வல்லமையோடு கோப கிளைகளிலிருந்து விடுதலை பெறுகின்ற பொழுது நாம் மறுபடியும் பிறக்கிறோம். குடும்பம் ஆசிரியை பெறுகிறது. மறுபடியும் பிறப்போமா? ஆசிரியை பெறுவோமா? சிந்திப்போம். இறையாசிர் நம்மோடு. Praise the Lord.